பேசும் முன் மூன்று கதவுகள் கடக்கணும். உங்கள் வார்த்தைகள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஆயுதம் போலதான். சில வார்த்தைகள் மனதை ஆழமாக கிழிக்கும். சில வார்த்தைகள் உயிரையே எழுப்பிவிடும். ஆனால் அந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வெளிவருவதற்கு முன் மூன்று கதவுகளை கடக்க வேண்டும். இதுதான் புத்தர் தந்த வாழ்க்கைச் சூத்திரம். ஒரு நாள் ஒரு சீடன் புத்தரிடம் வந்தான். மிகவும் பதற்றத்தோடு பேசினான். குருவே, உங்களைப் பற்றி ஒரு சுத்த அசிங்கமான விஷயம் எனக்கு தெரிய வந்திருக்கிறது. அவன் அதை சொல்லத் தொடங்கினான். ஆனால் புத்தர் புன்னகையுடன் அவனை நிறுத்தினார். நீ பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய சோதனை செய்வோம் என்றார் புத்தர். உன்னுடைய சொல்ல வரக்கூடிய வார்த்தை முதல் கதவை கடக்க வேண்டும். அது உண்மையா? சீடன் தயங்கினான். நான் சொல்லப் போறது நிச்சயமா உண்மைதானா எனக்கு தெரியாது. புத்தர் புன்னகையுடன், அப்படியானால் இரண்டாவது கதவுக்கு போகலாம் என்றார். அது நல்லதா? அது உபயோகமா? நீ சொன்னா ஒருத்தருக்கு நல்லதா ஆகும்? சீடன் தலை குனிந்தான். இல்லை, அது ஒரு விமர்சனம் மட்டும்தான். அப்போ மூன்றாவது கதவுக்கு போய்விடலாம் என்றார் புத்தர். இது தேவையா? அவசியமா? இப்போ இதை சொன்னா ஏதாவது பயன் இருக்கா? அவன் அமைதியாக சொன்னான். இல்லை, சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அப்புறம் புத்தர் மெதுவாக சொன்னார். அப்படியானால் உன் வாயிலிருந்து அது வெளியில் வர வேண்டியதில்லை. நம்ம வார்த்தைகள் இந்த மூன்று கதவுகளையும் கடக்க வேண்டும். உண்மை, அன்பு, தேவை. இந்த மூன்று கதவுகளும் பாதுகாப்பு கதவுகள் போலதான். இதெல்லாம் கடக்கிறதாலதான் வாழ்க்கையில் சாந்தியும் அமைதியும் இருக்கும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த மூன்று சோதனைகளை நம்ம வாழ்க்கையிலெல்லாம் இட்டு பார்ப்போமா? அது உண்மையா? அது நல்லதா? அது தேவையா? இந்த மூன்று கேள்விகளுக்கு நேர்மையான பதில் கிடைத்தால்தான் நாம் வார்த்தைகளை பேச வேண்டும். இந்த மூன்று கதவு சூத்திரம் உங்கள் வாழ்க்கையை அமைதியோடு நிரப்பும். நீங்கள் இதை முயற்சி பண்ண போகிறீர்களா? கமெண்டில் எழுதுங்கள் நண்பர்களே. இன்னும் பல புத்தர் ஞானக் கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.